السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ کو غلط پڑھتے ہو الحمدللہ الحمدللہ نحمدہ و نستعینہ نستغفرہ ونعوذ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهديه الله فلا مضل له و فلا هادی له لا اله الا الله وحده لا شريك وَنَشَّهَدُ أَنَّ سَجِّدَنَا وَمَوْلَانَا مُحَمَّدًا عَبُدُهُ وَرَسُولُهُ اللہم صلی علی سجدنا مولانا محمد تب القلوب ودوائها وعافیت الابدان وشفائها ونور المصاد وضیائها وعلا آلہی وصحبہی وسلم اما با فقد قال الله تعالى في القرآن القديم الفرقان المجيد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وربك الغفور ذو الرحمة لو يؤاخذهم بما كسبوا لعجل لهم العذاب بل لهم موعد لن يجدوا من دونه موئلا صدق الله مولانا العظيم سبحانکہ لا علم لنا الا ما علمتنا انکہ انتا الالیم الحکیم رب شرح لی صدری ویسر لی امری وحلل مقتدر من لسانی افقہ و قولی انو ریدو ای اللہ اللہ علیہ وسلم مستطاعت وما توفیقی اللہ باللہ بخلان ایتم اللہ حرمان کی ورطہ پر کمانا ہے சலாத்தின்னும் கருணையும் சலாம் இன்னும் ஈற்றமோரு சர்தார் எம்பெர்மானம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளம் சகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சகா மக்கள் தாபிகங்கள் கலா தாபிகங்கள் நபிமார்கள் வலிமார்கள் ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவரின் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றற்றும் நிலவருக்குமாக ஆகி பிறந்த மிக பெரியவர்களையாக நேரடியாக இந்திய திருநாட்டின் கழுவ முடியாத கரையாக படிந்துவிட்ட டிசம்பர் ஆறு முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மஸ்ஜித் தகர்க்கப்பட்டு பத்தொன்பது நவம்பர் ஒன்பதாம் தேதி உண்மையான இந்திய குடிமகன் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத தீர்ப்பினை உச்ச நீதிமன்றம் வழங்கி அதையும் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு சகித்துக் கொண்டு வாழுகிற சமூகம் அல்லாத நிஷால முகத்தாக ஏன் இவர்களை தண்டிப்பதில்லை அநியாயக்காரர்களை அல்லாத நிஷாலா எவ்வளவுதான் விட்டு வைப்பான் எவ்வளவு காலம் வரையவர்கள் இந்த உலகத்தில் சுகத்தை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள் உண்டான தண்டனை கிடைக்காதா வராதா என்றெல்லாம் துருங்கிக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை என்று ஓதுகிற சூரத்தில் தூடைய பதினெட்டாவது சூறாவின் ஐம்பத்தி எட்டாவது திருவசனத்தில் அல்லது

அல்லாஹ் அவர்களை பிடிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் அர்ஜனகம் உள்ளதா அவர்களுக்கு தண்டனையை விரைவில் தந்திருப்பான் கொடுத்திருப்பான் வல் மோகிதும் இல்ல கொடுக்கல காரணம் லகு மோகிதும் அதற்கென்று ஒரு நேரம் இருக்கிறது அந்த நேரத்துக்காக காத்திருக்கிறான் இது அல்லா தலைமத்தாக நமக்கு தருகிற பதில் அதனுடைய ஆரம்பத்தை அதை அல்லா இப்படித்தான் ஆரம்பிக்கிறார் இந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் கருணை மார்க்கம் கருணை நிறைந்த மார்க்கம் அதனுடைய இறைவனான அல்லாஹ் அவன் மன்னிப்பாளன் அவன் கருணையாக அவன் அதற்குண்டான வாய்ப்புகளை ஒருவர் தவறு செய்கிற போது அந்த தவறுக்குண்டான தண்டனையை உடனுக்குடன் அல்லாஹ் தருவதில்லை அப்படி தந்தால் என்ன ஆகும் என்பதையும் அல்லாஹ் இன்னொரு இடத்திலே அல்லாஹ் லஷா குவத்தா அல்ல சொல்லி காட்டுகிறார் முப்பத்தி ஐந்தாவது சொறாவே நாற்பத்தி ஐந்தாவது திருமசனத்தில் அல்லாஹ் சொல்கிறா உலவு ஆஹிதுல்லாஹும் நாசபிமா கசபு மனிதர்களை அவர்கள் செய்கிற தன் தவறுகளுக்காக அவர்கள் செய்கிற பாவங்களுக்காக அல்லாஹ் பிடிக்க ஆரம்பித்தால் இந்த பூமியில் ஒரு கால் நடை கூட மிஞ்சாது எந்த உயிரினமும் மிஞ்சாது எல்லா உயிரினமும் அழிந்து போகும் அவர் அவர்கள் செய்கிற தவறுக்கு அவர் அவர்கள் செய்கிற க தப்புக்கு உடனடியாக அல்லாஹ் தண்டனை கொடுக்க ஆரம்பித்தால் இந்த பூமியில் ஒரு உயிர் கூட இருக்காது ஒரு வரைக்கும் அதை பிற்படுத்தி வைத்திருப்பான் என்று சொல்லி காட்டுகிறார் எவ்வளவு காலம் பிற்படுத்துவான் அதான் அல்லாஹ் சொல்லல அல்லாஹ் மட்டுமல்ல இந்த மார்க்க மட்டுமல்ல இந்த மார்க்கத்தினுடைய கடைசி தூதராக வந்த கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது இந்த சமூகத்தின் மீது இந்த இறுதி உம்மத்தின் மீது அளவிலாத அன்பு கொண்டவர்களாக இருந்தார்கள் எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இருபத்தி ஆறாவது சூராவுடைய மூன்றாவது அத்தியாயத்தில் சொல்கிறார் நபியை அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்பதற்காக உங்களை நீங்களே அழித்துக் கொள்வீர்கள் போலும் அவ்வளவா கஷ்டப்படுறது அவன் ஈமான் கொள்ளல அவன் அவன் நேர்வழி பெறல என்பதற்காக அந்த கவலை உங்களையே அழிச்சிடும் போல தெரியுது ஏன் இப்படி நீங்க கவலைப்படுறீங்க அப்படி நீங்க கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லும் அளவுக்கு தமிழிநாயகர் சூடுல்லாகி செல்லலான்வதை சரியும் அவர்கள் இந்த உண்மத்தை சார்ந்த யாராக இருந்தாலும் அவன் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை தாண்டி அவன் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதில் ஆர்வம் கொண்டவர்களாக ஆசை கொண்டவர்களாக என்னும் சொல்ல போனால் அல்லாஹனுடைய பாசையில் பேராசை கொண்டவர்களாக கண்மணி நாயகன் சூழ்நிலாகி சல்லல்லா குரையை சென்றவர்கள் இருந்தார்கள் இந்த மார்க்கம் கருணை மார்க்கம் இந்த நபி கருணைக்கெல்லாம் கருணை கடலாக வாழுகிற கண்மணி நாயக சூழ்நிலாகி சல்லல்லா குலையில் அவர்கள் எனவேதான் அல்லா ஜன தவறு செய்பவர்களை உடனடியாக தண்டிப்பதில்லை கால தாமதம் செய்கிறார் பதினாறாவது நூத்தி இருபத்தி ஏழாவது அல்லாஹ் சொல்கிறான் நீங்கள் பொறுத்திருங்கள் உமா பில்லா நீங்கள் பொறுத்திருப்பது அல்லாஹுக்காக வேண்டித்தான் இல்லைன்னா நீங்க என்ன வேணாலும் செய்யலாம் நீங்கள் பொறுத்திருப்பது அல்லாஹுக்காக வேண்டித்தான் அல்லாஹ் பொறுத்திரு சொன்னதற்காக நீங்கள் பொறுத்திருங்கள் அவர்கள் மீது நீங்கள் கவலைப்படாதீர்கள் அவர்கள் எவ்வளவு சூழ்ச்சி செய்தாலும் சரி அந்த சூழ்ச்சிகள் எல்லாம் உங்களை நெருக்கடிக்குள்ளாக்க வேண்டாம் அதை நினைச்சே நீங்க கவலைப்பட்டு கவலைப்பட்டு அதை நினைச்சே நீங்க யோசிச்சு இன்னும் என்னாகுமோ தெரியலையே இன்னும் என்ன தெரியலையே இப்படி எல்லாம் அநியாயம் பண்றானுங்களே இப்படி எல்லாம் அநியாயம் பண்ணாங்களே என்றே நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்க வேண்டாம் பெறும் அவர்களுடைய சூழ்ச்சிகளை பற்றியே நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்காதீர்கள் என்றும் அல்லாத கண்மணி நாயகம் சல்லல்லா உதவி செல்வர்களின் மூலமாக நமக்கு படிப்பினையை தந்தார் ஆனால் அவருடைய வேதனை வந்தால் அது அதாபுன் அலீம் கொடூரமான வேலையை வேதனையாக குடுமையான வேதனையாக அல்லாஹ் தல ஷானகுலத்தான தருவான் தந்த ருச்சனா இதற்கு முன் சென்ற எல்லா உம்மத்துகளிலும் அதற்குண்டான படிப்பினை அல்லாகுல ஷாலகுலத்தானா தந்தார் காபாவை இடிக்கவில்லை இடிக்க வேண்டும் என்று நினைத்தவன் அபராஹா அலந்தாரா கைஃபால ரம்பு கவியா சஹா பிஃபி என்ன அல்லாஹ் கேட்கிறாளே அந்த யானை படையை நாம் என்ன செய்தோம் பார்த்திறானவையே என்ன ஆச்சவர்களுடைய நிலை எவ்வளவு பெரும் படை அந்த பெரும் படை காபாவை இடிக்க வேண்டும் என்று நினைத்தது நினைத்ததற்கு அல்லாஜனா கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா அபாபில் பறவை கல்லெறிந்தது என்பது மட்டுமல்ல அபாபில் பறவையில ரொம்ப சின்ன பறவை அதுதான் அந்த பறவையினுடைய இரண்டு கால்களிலேயும் ரெண்டு கற்கள் சொண்டுல ஒரு கல் மொத்தம் ஒவ்வொரு அபாபில் பறவையும் மூன்று மூன்று கற்களை சுமந்து வருகிறது ரொம்ப சின்ன பறவை ரொம்ப குட்டி பறவை இருக்கிற பறவை இடத்திலேயே ரொம்ப சின்னது அதுதான் சிட்டுக்குருவியை விட சின்னது அந்த சின்னதனுடைய கால்ல எவ்வளோண்டு கல் இருந்திருக்கும் அதனுடைய சொண்டுல எவ்வளவு சின்ன கல் இருந்திருக்கும் ஆனா அந்த கல்லு என்ன செய்தது என்பதை வரலாறு சொல்கிறது அது போட்ட கற்கள் யானையை யானைகளுடைய உட்புறத்தில் மேலே போட்டா அது உள்ள ஓட்ட போட்டு உடம்புக்குள்ள போயிடுச்சு அந்த கல்லு ஒவ்வொரு படைகளுடைய படையினுடைய மனிதர்களுடைய ஒவ்வொருவர்களுடைய உறுப்புக்குள்ளும் அந்த கல்லு போச்சு அந்த கல்லு சாதாரண கல் அல்ல அது ஒரு நெருப்பு கல் உள்ள போய் அங்கமங்கமாக ஒவ்வொரு உடலுடைய பாகத்தையும் தனித்தனியாக பிரித்து போட்டதாம் கை தனியா போச்சு கையினுடைய விரல்கள் ஒவ்வொரு தனியா போச்சு கால் தனியா போச்சு கண்ணு தனியா வெளியே வந்துருச்சு நாக்கு தனியா துண்டாகி போனது இதெல்லாம் செஞ்சது ஒரு அபாபை கொண்டு வந்து ஒரு கல்லு அவ்வளவுதான் ஒரு கல்லுக்கு ஒரு பொடிக்கல்லுக்கு இவ்வளவு பெரிய மகத்துவமா இவ்வளவு பெரிய சக்தியா கொடுத்தார் அல்லா ஜல்ல கொடுத்தாரா நினைச்சு கூட பார்க்க முடியாது கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது இப்படி எல்லாமா நடக்கும் நினைக்க முடியாது அப்படி நடத்தி காட்டினால் அல்ல அவ்வளவு பெரிய தண்டனையை அல்லா ஜல்ல கொடுத்தாலா கொடுத்தார் அபிரகாவ சும்மா உடல் அதனால தலைவன் மற்றவங்களை மாதிரி இல்லையே மத்தவங்க எல்லாம் உணர்ச்சிக்கு அடிமைப்பட்டவர்கள் ஆனா இந்த உணர்ச்சியை தூண்டி விட்டவன் இவன் தானே அதனால அல்லா ஜல்ல அபிரஹா என்கிற அந்த மன்னனை அதே கல் அவனையும் சூடுகிறது அவருடைய உறுப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவருகிறது ஒரு சில மனிதர்கள் மீது கல்லு விழல அந்த கல் விழாத அவர்கள் தன்னுடைய மன்னனை தூக்கிக்கொண்டு கொண்டு யமன் வரைக்கும் மக்காவில் இருந்து யமன் வரைக்கும் அவனை தூக்கிக்கொண்டே கொண்டே போகிறார்கள் யமன் போற வரைக்கும் அவன் சாவல்ல யமனுக்கு போகிற வரை அவன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்டனையை அந்த வேதனையை அனுபவித்தான் அவனுடைய உடல் பெரிய ஆஜானுபாகமான உடல் உள்ள அந்த அபரஹா இந்த ஒரு கண்ணினுடைய பாதிப்பினால அவனுடைய உடல் மெலிந்து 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 எவனுக்கு அவனுடைய நாட்டை அடைந்த போது கோழி குஞ்சை விடு சுருங்கி போயிருந்தான் அபரஹா என்று வரலாறு சொல்லுகிறது அதுக்கு பிறகுதான் சத்தான் அல்லாஹ் சும்மசாவடிகள் எவன் ஒருவன் மோசத்துக்கு தலைவனாக இருந்தானோ அநீதத்திற்கு தலைவனாக இருந்தானோ உலகத்தில் குழப்பம் ஏற்படுத்துவதற்கு தலைவனாக இருந்தானோ அவனை கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் அல்லாது அதுக்கு உரியவன் தான் அல்லாஹ் எந்த அளவுக்கு அல்லாஹ் அல்லாஹ் எந்த அளவுக்கு அம்மாவோ அதே அளவுக்கு சொல்வான் அடக்கி ஆள்பவன் அவருடைய வேதனை சாதாரணமாக இருக்காது வெளியில இருந்து பார்க்க முடியாது நாம நினைச்சுக்குவோம் நல்லா தானே இருக்கோம் வெளியிலிருந்து பார்க்கிற அதை விட பன்மடங்கான கஷ்டத்தை பன்மடங்கான வேதனையை அவர்களுக்கு அல்லா ஜல சாணகுபத்தாலா தருவான் தந்து கொண்டிருக்கிறார் ஏன் இந்த தாமதம் என்றால் அந்த தாமதத்துக்குண்டான காரணம் தான் அல்லா ஜல சாணகுபத்தாலா அவர்கள் எப்போதாவது மீண்டு வருவதற்குண்டான வாய்ப்பை தருகிறார் பாபர் மசூதியை இடித்தவர் தானே அல்லாவுடைய கிருபையில் எத்தனை மக்களை நாயனா இல்லல்லா முகமது ரசூலுல்லா கலிமாவை சொல்ல வைத்தவராக மாறினார் அந்த பாக்கியம் கிடைச்சதில்ல அவர் இஸ்திசாரம் செய்தார் தான் செஞ்ச பாவத்துக்குண்டான மன்னிப்பையும் பெற்றுக்கொண்டார் அவர் மூலமாக எத்தனை மக்களை மார்க்கத்திற்கு கொண்டு வந்தார் அல்லாஹ் உடனே அழிச்சிருந்தா நடந்திருக்குமா இன்னும் இருக்கிறார்கள் இன்னும் பாபர் மசூதியின் மீது கை வைத்தவர்களும் இன்னும் நாட்டினுடைய எந்தெந்த பள்ளிகளை எல்லாம் கங்கணம் படுத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்களும் இன்னும் இருக்கிறார்கள் அவர்களுடைய கடைசி நிலையை அல்லாது ஒன்று ஈமானாக மாற்றுவார் அல்லது மிக கொடூரமாக அல்லா ஜல்ல ஷா நகா தண்டனை தருவார் அதைத்தான் வரலாறு முழுக்க நம்மால் பார்க்க முடிகிறது விடக்கூடியவனா முசாலி சலாத்துலாம் அவர்களே கையேந்தினார்கள் அல்லாட்ட யார்தான் இவன் அநியாயம் தாங்கவில்லை அக்கிரமம் தாங்கல இவனை அழிச்சிடு என்று ஒரு நபி கை தூக்கி அழி என்று கேட்கிறார்கள் அவர்கள் செய்து வருடங்களுக்கு பிறகுதான் சிற அழிக்கப்படுகிறார் ஒரு நபியினுடைய துவா கேட்டே நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் தண்டனை அப்படின்னா நம்ம எல்லாம் எம்மாத்திரம் நம்முடைய துவா எல்லாம் எவ்வளவு தூரம் போகுது நம்முடைய துவாக்கள் ஏமாத்திரம்

அப்படித்தான் நமக்கு ஏக்கமர் முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு முப்பத்தி ரெண்டு வருஷம் இன்னுமா அல்லா கண்டுக்காம இருக்கான் இன்னுமா அல்லாக்கு டைம் வேணும் நம்மளுடைய ஒவ்வொரு பதில் பாருங்க பதினாலாவது நாற்பத்தி ரெண்டாவது ஆயத்தில் அல்லா சொல்கிறான் அநியாயம் செய்தவர்களை அல்லாஹ் கண்டுகொள்ளாமல் இருக்கிறான் என்று நீங்கள் நினைக்காதீர்கள்

நாம் ஒரு ஒரு டைம் வரைக்கும் விட்டு காத்திருக்கிறோ அந்த நேரத்தில் ஒட்டுமொத்த கண்களும் அவனை எதிர்பார்த்திருக்கும் அவனை பார்க்கும் அப்போது அவனுக்கு கேவலத்தை தருவோம் அப்போது அவனுக்கு நாம் தண்டனையை தருவோம் அல்லா சொல்கிறவார்தே இன்னொரு இடத்தில் அல்லா ஜல்லித்தால இப்படி சொல்றான் நீங்க அல்லாஹ் கண்டுக்க மாட்டேங்கிறானே அல்லா கண்டுகொள்ளாமல் இருக்கிறானே எத்தனை டிசம்பர் ஆறு முப்பத்தி ரெண்டு வருஷமா கடந்து போயிட்டு தானே இருக்கு கண்டுக்காம இருக்கிறான்னு அல்லாஹ் என்ன நினைக்கிறோமே அதுக்கு அல்லாஹ சொல்றான் சூரா இம்ரான் மூன்றாவது அத்தியாயத்துல நூத்தி எழுபத்தி எட்டாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான் எஹசபல்லதீன கஃபரு அன்னமா நும்லீலகும் ஹைரூன் லி அன்ஃபூசிங் இந்த அநியாயம் செய்த அநியாயக்காரர்கள் காட்டீர்கள் இவர்கள் நாம் அவர்களுக்கு தவணை கொடுத்து வைத்திருப்பதை தங்களுக்கு நல்லது என்று அவர்கள் நினைக்க வேண்டாம் விட்டு வச்சிருக்கிறது அவங்களுக்கு நல்லது பரவாயில்ல நம்மதான் நல்லா என்றவர்கள் அது அவர்களுக்கு நல்லது என்று நினைக்க வேண்டாம் அவர்களை நாம் ஏன் விட்டு வைத்திருக்கிறோம் தெரியுமா அவர்களை விட்டு வைத்திருப்பதெல்லாம் அவர்கள் இன்னும் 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 அநியாயம் செய்ய வேண்டும் என்பதற்குத்தான் பாதம் செய்யணும் பாவத்துக்கு மேல பாதம் செய்யணும் பாதம் செய்ய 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 நாம் வெறுக்கிற ஒருவனை அல்லாஹ் உலகம் வெறுக்கிற ஒருவனாக மாற்று அல்லாஹ்வுடைய நியதி இன்று ஒரு கூட்டம் மட்டும் வெறுக்கிற ஒருவனை நாளை நாடு வெறுக்கிற மனிதனாக அல்லாஹ் மாற்றுவான் அதான் அல்லாஹ் சொல்றான் இன்னமா நுண்ணீலகும் நாம் அவனை ஏன் விட்டு வைத்திருக்கிறோம் தெரியுமா அவனுக்கு நாம் ஏன் வாய்ப்பு தென் தெரியுமா தெரியுமாது இஸ்மா இன்னும் சொல்லட்டும் இன்னும் போகட்டும் இன்னும் போகட்டும் எவ்வளவு பாவம் செய்வானோ செய்யட்டும் வலகும் அதாவது இறுதியாக கொடூரமான வேதனை அவனுக்கு உண்டு லியஸ்தாது இஸ்மா பாவம் செய்ய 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 பாபரை இடிக்கப்பட்ட போது பாபரி மசூதி இடிக்கப்பட்ட போது இஸ்லாமியர்களோடு சேர்ந்து கண்ணீர் விட்டவர்களும் இருக்கிறார்கள் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருந்தார்கள் தீர்ப்பு வந்த போது அநியாய தீர்ப்பு என்று சொன்னவர்கள் இருந்தார்கள் இஸ்லாமியர்கள் மட்டுமே அதை அநியாயம் என்று நினைக்கல இஸ்லாமியர்கள் மட்டுமே இது கொடூரம் என்று சொல்லல இஸ்லாமியர்கள் கைகோர்த்த நல்லவர்கள் இருந்தார்கள் அதை தாண்டி அடுத்தடுத்த பள்ளி கை வைக்கும் போது அடுத்தடுத்த இஸ்லாமிய பொது இடங்களில் கை வைக்கிற போது இன்று கொஞ்சம் நூறு பேர் சொன்னவங்க ஆயிரம் பேராக மாறி இருக்கிறார்கள் ஆயிரம் பேர் சப்போர்ட்டா இருந்தவங்க பத்தாயிரமாக மாறி இருக்கிறார்கள் அநியாயம் இதெல்லாம் ஓவர் என்று சொல்லுகிற நிலையை அல்லா ஏற்படுத்தி இருக்கிறார் இஸ்மா இன்னும் பாவம் செய்வான் செய்வார்கள் பாவம் செய்ய செய்ய அவனை அல்லா ஜல்லா மனித இனத்திலிருந்தே ஒதுக்குவான் ஒட்டுமொத்த மனிதர்களும் மனிதாபிமானம் உள்ள யாரும் இதை சரியாக காண மாட்டார்கள் சரி சென்று சொல்ல மாட்டார்கள் அதுதான் அதாபு அவனுக்குண்டான கொடூரமான வேதனை என்று அல்லாது நமக்கு சொல்றோம் அல்லாஹ் அதே சூரத்துள் ஆலை இம்ரான் மூன்றாவது அத்தியாயத்துல நூத்தி தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழாவது வசனங்கள்லூர் என்னதான் நீங்க சொன்னாலும் அவன் நல்லா தானே இருக்கான் தண்டிப்பான் தண்டிப்பான் அப்படி செய்ய போறான் இப்படி செய்ய போறான் அப்படின்னு சொல்றமே அவன் கேட்டா போயிட்டான் அவன் நல்லா தானே இருக்கான் இந்த நாட்டில் இந்த ஊரில் அவர்கள் சந்தோஷமாக சுற்றி வருவது உங்களை ஏமாற்றி விட வேண்டாம் அதை பார்த்து நீங்க ஏமாந்துறாதீங்க அவன் நல்லா தானா இருக்கான் அவன்கிட்ட தானே ஆட்சி இருக்கு அவன்கிட்ட தானே அதிகாரம் இருக்கு அவன்கிட்ட தானே எல்லாம் இருக்கு என்று நினைக்க வேண்டாம் மத்தாப்பூன் கலீ கொஞ்ச நாள் சுகம் அனுபவிப்பதற்காக விட்டு வச்சிருக்கிறேன் இருக்கட்டுமே அவனும் தான் இருந்து பார்க்கட்டுமே அப்பதானே கெட்ட மருந்தாதான் நல்லவனுடைய அருமை தெரியும் சொல்லுவோம் உங்களை மத்தாபூன் கொஞ்ச நாளைக்கு நான் விட்டு வச்சிருக்கிறேன் பிறகு அவனுடைய ஒதுங்குபடம் நரகம் தான் வேதனை தான் அது மோசமான ஒதுங்குபடமாக மாறி போகும் என்று இதையும் சொல்றான் நீங்க அப்படிலாம் நினைச்சிருங்க ஏமாந்து போயிடாதீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க அவன் நல்லாதான இருக்கான்னு நினைக்காதீங்க அவன் நாம அவனை விட்டு வச்சிருக்கிறோம் விட்டு வச்சதுக்கும் காரணம் யாரு தெரியுமா கருணை நபி கண்மணி நாயகனோட சூழ்நிலாகி செல்லதாக உரையம் தான்

அவர்களுக்கு மேலிருந்து வேதனையை இறக்குவதற்கு சக்தி படைத்தவர் நான் மேல இருந்து வேதனை இறக்கி அது இடியாக இருக்கலாம் சப்தமாக இருக்கலாம் பெருமலையாக இருக்கலாம் எப்படியோ வானத்திலிருந்து வேதனையை இறக்கி அவர்களை நான் அழித்து விடுவேன் அதற்கு நான் சக்தி உள்ளவன் இன்னும் ஆயத்தை முடிக்கல அல்ல ஒரு வார்த்தையை தான் சொல்லியிருக்கிறான்

நீ அப்படி இருந்து பெரும் மலையை கொண்டோ பெரும் இடியை கொண்டோ யாருல்ல அவர்களை நீ அழித்து விடாது என்று செல்லதாரன் ஆயத்தே முடியல அதுக்குள்ள செல்லதாரன் கையேந்திட்டாங்க அல்லாட்ட அவது யா அல்லா உன்னுடைய திருமுகத்தின் பறக்கத்தால் கேட்கிற அவர்களை அழித்து விடாதே பாதுகாத்து பிறப்பு அல்லாஹ் அதனுடைய தொடரை சொல்கிறார் அவம் என் தகத்தை அல்லது அவர்களுடைய காலுக்கு கீழிருந்து அவர்களை நான் அழித்து விடுவேன்

மூன்றாவதாக மூன்றாவது விஷயத்தை சொல்றோம் மேலிருந்து அதாபை இறக்கி கொண்டுடுவ வேணா செல்லம் கீழிருந்து வேதனையை உருவாக்கி அளிக்கிற வேணான் மூன்றாவதாக அல்லா சொன்ன அவர்களுக்குள்ளாகவே அவர்களை பல பிரிவுகளாக நான் பிரிப்பேன் அவர்களில் சிலர் சிலரை வேதனைப்படுத்துவார்கள் கஷ்டப்படுத்துவார்கள் அதை சுபிக்க செய்வேன் அவனுங்களுக்குள்ளேயே அடிச்சுட்டு சாவுவாங்க அப்படி ஒரு நிலையை நான் உருவாக்குவேன் என்றான் அல்லாஹ் அல்லாஹ் அல்லா சல்லல்லா அலிசல்ல சொன்னாங்க தானே பரவாயில்ல நீ மொத்த மொத்தமா அழிக்கிறேன் இது கொஞ்சம் பரவாயில்ல அலைஹி அலிசல்லம் அதைத்தான் அல்லாஹ் செய்து கொண்டிருக்கிறான் எங்கெல்லாம் இவர்கள் யாரிடத்திலெல்லாம் கைகோர்க்கிறார்களோ அவர்களெல்லாம் இவர்கள் மீது அதிருப்தி ஏற்படுகிற நிலையை எல்லா இடங்களிலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்தி கொண்டேதான் வருகிறார் அவனுடைய அருமை தெரியும் போய் யாரெல்லாம் கை கொடுக்கிறார்களோ கூட்டணி வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் அதை அனுபவிக்கிறார்கள் அனுபவிச்சுட்டு இவன் நமக்கு இவ்வளவு துரோகம் பண்ணிட்டான இவனை நாம சொல்மா வரக்கூடாது அவனுங்களுக்குள்ளே அவர்களுக்குள்ளாகவே பிரிவுகளை ஏற்படுத்தி அவர்களில் சிலரை கஷ்டப்படுத்துகிற நிலையை நான் ஏற்படுத்துவேன் என்றால் அல்லா ஜலசான அதைத்தான் இந்த மோசமானவர்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார் எனவே நாம் துக்கப்பட வேண்டிய நாம் கவலைப்பட வேண்டியதில்லை ஆனால் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது அது நம்முடைய இபாதத்துகள்ல நம்முடைய ஒழுக்கங்கள்ல நம்மளுடைய அமல்கள்ல நாம் உண்மை முஸ்லிம்களாக நாம் மாறுவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறோம் நாம உண்மை முஸ்லிம்களாக இருக்கணும் பொய்யர்களாக மோசமானவர்களாக மற்றவர்களுக்குடைய முன்னிலையில் நமக்கு இருந்த மரியாதையும் மதிப்பையும் இழந்தவர்களாக இருக்கக்கூடாது அது காரணமாக ஆயிடக்கூடாது இந்த தாடியும் ஜிப்பாவும் நல்லவுக்கு நம்முடைய மார்க்கத்துக்கு சாதகமானதாக மாறணுமே தவிர இதுவே நம்மளுடைய அசிங்கமான அடையாளமாக மாறிவிடக்கூடாது நகோதும் இல்லா அல்லாஹ் பாதுகாப்பானாக நாம் அல்லாவையும் அல்லாஹருடைய ரசூலையும் பற்றி பிடித்திருக்கும் நிச்சயம் இந்த உலகத்தில் நாம் கீழ்த்தரமானவர்களாக மாற மாட்டோம் கீழானவர்களாக இருக்க மாட்டோம் நிச்சயம் அல்லாஹல சாலகு வைத்தால நம்மை கண்ணியப்படுத்துவான் நம்மை உயர்த்துவான் யாரெல்லாம் சூழ்ச்சிகள் செய்கிறார்களோ அந்த சூழ்ச்சிகளை அல்லாஹ் தவிடுபடியாக்குவார் அவர்களுக்கு உண்டான சரியான தண்டனையை கொடுப்பதற்கு மிக மிக தகுதி வாய்ந்தவர் மத்துமே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஈமானின் பக்கம் ஹிதாயத்தை கொடுக்கட்டும் இல்லையே சன்னஞ்சன்னமாக அளிtomlikkattum வாக்தாவா நா அல்ஹம்துலில்லாஹிர் ரபில் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ